அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சாமுவேல் மோசஸ். நான் தமிழ்நாடு டாக்டர் ஜே ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரியான Tamil Nadu College of Fisheries Engineering அதில் உதவி பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். இப்பொழுது நான் எதற்காக உங்களை சந்திக்கிறேன் என்றால், இப்பொழுது எங்கள் கல்லூரியில் மூலமாக நாங்கள் ஒரு பயிற்சி முகாம் நடத்த இருக்கிறோம். அதாவது எது பயிற்சி பெறாங்கன்னா இறால் வளர்ப்பு பற்றிய பயிற்சி. இந்த பயிற்சி ஜூன் மாதம் பத்தாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னெண்டாம் தேதி ஆகிய மூணு நாட்கள் நடைபெற உள்ளது. இப்பயிற்சிக்கு ஐம்பது பேர் மாத்திரமே தேர்வு செய்யப்படுவார்கள். இப்பயிற்சிக்கான மூணு நாள் பயிற்சிக்கான கட்டணம் ரூபாய் ரெண்டாயிரம். இந்த பயிற்சி கட்டணத்துக்கு குறித்தான ப்ரோச்சரை நாங்கள் வந்து இப்போ இதில் அனெக்ஸ் பண்ணியிருக்கோம், நீங்கள் பாருங்கள். இந்த பயிற்சி மூலமாக நீங்கள் வந்து அதிக லாபம் ஈட்டக்கூடிய இறால் வளர்ப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கொண்டு அந்த இந்த இறால் பண்ணையாளர்கள் எப்படி நீங்கள் வளர்க்குறதுக்கு இறங்குறதுக்கு உங்களுக்கு பிரதம மந்திரி மத்திய சஞ்சாய யோஜனான்னு ஒரு ஒரு இது இருக்குது, ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு forty to sixty percent subsidy மூலமாக, அதாவது நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் மானியம் மூலமாக உங்களுக்கு வந்து இந்த ஸ்கீமை வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் ஒரு தொழில் முனைவராக மாறுறதுக்கு நாங்கள் உதவி செய்வோம். இதில் வந்து நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் டபுள் the income, அதாவது ஆறுலேருந்து ஏழு லட்சம் வரைக்கும் நீங்கள் ப்ராஃபிட் பார்க்குறதுக்கான ஒரு முன்னு நூற்றி இருபது நாள் கிராப் இது. நூற்றி இருபது நாளாக இப்போ நீங்கள் லாபம் வந்து பெறதுக்கான அதிக வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் நோய்களும் அதிகமாக இருக்குது இந்த இறால் வளர்ப்பில். அதனால இது அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வ வளர்ப்பு எப்படி நோய் மேலாண்மை பண்ணணும், வாட்டர் குவாலிட்டி நீர் தர மேலாண்மை எப்படி பண்ணணும், இது இதை பற்றி உங்கள் சந்தேகங்களை தீர்க்கிறதுக்கான எக்ஸ்பர்ட்ஸ் பல இடத்துல இருந்து வராங்க. ஒரு எட்டு பேர் வந்து ட்ரைனிங்கில் இப்போ இது பண்ணுறாங்க. அது போக ஃபார்ம் இந்த வளர்க்குறவங்களுக்கு இடத்துக்கும் கொண்டு போய் உங்களை வந்து காட்டுறோம், பொறுப்புகத்துக்கு கொண்டு போய் காட்டுறோம். அதுக்கு அதுக்கான தனியான நீங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு சாப்பாடு மற்ற இதுக்கான ட்ராவலுக்கான அக்காமடேஷன் அக்காமடேஷன் நாங்கள் பண்ணுறதுல ட்ராவலும் சாப்பாடுக்கான காரியங்களை ஒரு ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதை பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து அதிகமான எக்ஸ்போஷர் கிடைக்கும். ஸோ இது அது போக நாங்கள் அக்வாகல்ச்சர் குவாலிட்டி டெஸ்டிங் லேபரேட்டரின்னு ஒன்று வச்சுருக்கோம். அந்த அக்வாகல்ச்சர் குவாலிட்டி டெஸ்டிங் லேபரேட்டரியில் இப்போ ஒரு ஆஃபர் போயிட்டு, நீங்கள் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ஃபார்ம் எங்கே இருக்கோ அங்கே உங்கள் ஃபார்முக்கே வந்து நேரடியாக வந்து நாங்கள் வந்து வாட்டர் குவாலிட்டி டெஸ்ட் அதாவது எல்லாமே பண்ணி கொடுப்போம். அதாவது வாட்டர் குவாலிட்டியில் வந்து ammonia, nitrate, nitrate, you know iron, fluoro fluoride, chloride, so hardness எவ்வளோ இருக்குது, டோட்டல் ஆல்கலினிட்டி எவ்வளோ இருக்குது, இது எல்லாவுடைய இதையும் ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுப்போம். உங்கள் இடத்துக்கே வந்து பண்ணி கொடுப்போம். ஸோ இந்த ஆஃபர் வந்து கொஞ்ச நாளைக்கு தான், ஃபஸ்ட்டாக ஒரு தடவை மட்டும் தான் பண்ணி கொடுப்போம். ஸோ நீங்கள் அது போக டெக்னிக்கல் சப்போர்ட் உங்களுக்கு தேவையான தொ தேவைப்படும் தொழில்நுட்ப உதவிகளை வந்து உங்கள் ப பண்ணைக்கு வந்து நேரடியாக வந்து நாங்கள் தொ இது எடுப்போம். அது போக எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, கோஃபி ஃபார்மர்ஸ். அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது போக எங்கள் திரையை தெரியும் நம்பர், இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் இல்லை கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான டெக்னிக்கல் உதவிகளை நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். மீன் வளர்ப்பு சம்மந்தமாக என்ன உதவிக்குனாலும் எப்போனாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் இது கொடு உங்களுக்கு இது இது கொடுப்போம். ஸோ இது போக எங்கள்கிட்ட வந்து லேப் இருக்குது, அக்வாகல்ச்சர் குவாலிட்டி டெஸ்டிங் லேப். இதில் வந்து வாட்டர் குவாலிட்டி நாங்கள் டெஸ்ட் பண்ணுறோம், சாயில் குவாலிட்டி டெஸ்ட் பண்ணுறோம். அது போக டிசீஸ் டயக்னோஸ்டிக் லேப் இருக்குது. இந்த டிசீஸ் டயக்னோஸ்டிக் லேப்ல வந்து டபிள்யூஎஸ்எஸ்வி பண்ணுறோம், இஎஸ்வி பண்ணுறோம். அது போக வந்து உங்களுக்கு total bacterial count, total vibrio count, எவ்வளோ விப்ரியோ இருக்குது, டோட்டல் பாக்டீரியா எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த இது எல்லாமே மினிமம் சார்ஜஸ். உங்கள் பேக்கேஜஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது, முந்நூறுரூபா, நானூறுரூபாயிலேருந்து இருக்குது பேக்கேஜஸ். அந்த மினிமம் சார்ஜஸில் வாட்டர் குவாலிட்டி பண்ணுறோம். இது போக சாயில் குவாலிட்டி, சாயில் குவாலிட்டிலாம் வந்து உங்களுக்கு பிஹெச், உங்கள் சாயிலில் நான் இருக்கிற நியூட்ரியன்ஸ் இதெல்லாம் வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் சாயில் வந்து அக்வாகல்ச்சருக்கு ஏற்றுனதா ஏற்றுதானதுல இல்லையா எங்கிறத பற்றி நீங்கள் புதுசாக பண்ணை அமைக்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து எந்த இடத்துல பண்ணை அமைக்க போகிறீங்களோ அந்த இடத்துல அவ்வளோ அடியில் ஆழத்தில் நீங்கள் தோண்டி மண் எடுத்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து சாயில் குவாலிட்டி டெஸ்டிங் வந்து பண்ணி கொடுப்போம். இதுவும் வந்து வெளி இடத்துல இருந்தீங்கன்னா ஒரு பத்து பேர் இருபது பேர் ஃபார்மர்ஸ் சேர்ந்துருந்தீங்கன்னா உங்கள் இடத்துக்கே நாங்கள் வர்றதுக்கும் ஏ பாசிபிலிட்டாக இருக்கும். இப்போ மொபைல் வேன் எங்கிட்ட இருக்குது. அந்த வேன் மூலமாக நாங்கள் வந்து உங்கள் இடத்துக்கு வந்து உங்களுக்கு தேவையான டெஸ்ட்டை வந்து நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து பயன்படைங்க. இந்த ஸ்மார்ட் விவசாயி சேனல் மூலம் உங்க சந்திக்கிறதுல ரொம்ப மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் வந்து என்னுடைய எப்போனாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நான் நம்பர் நோட் பண்ணிங்க. கோஃபி ஃபார்மர்ஸுங்கிற வாட்ஸ்அப் குரூப்புக்கும் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி துறை மூலமாக வளர்ப்பு காலேஜ் மூலமாக உங்களுக்கு செயல்படும் திட்டங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.